வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போன வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இது. லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, வே வேதாரண்யத்தில் வந்து உப்பு நிலத்தில் உப்பு எடுக்கிறதெல்லாம் எப்படிங்கிறது வந்து பார்த்தோம். அதுக்கப்புறமாட்டு வந்து கோடியக்கரை பீச் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறமா வேதாரண்யத்தில் வேதாரண்யேஸ்வரர் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய periya kovil தான் பார்க்க போகிறோம். இந்த திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய periya kovil எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் திருத்துறைப்பூண்டிங்கிற வில்லேஜில் இருக்குது. இந்த கோயில் வந்து திருத்துறைப்பூண்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சிவனும் இருக்காங்க, அம்பாலும் இருக்காங்க. இந்த சிவனோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பிறவி மருதீஸ்வரர். இங்கே இருக்கக்கூடிய அம்பாலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நாயகி அம்மன்னு பேர். ஸோ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா யார் கட்டினது அப்படின்னா சோழர்கள் தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமாட்டு வந்த மன்னர்களும் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஸோ நாங்கள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கெலாம் கோயிலுக்கு போயிட்டோம். இந்த கோயிலில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவன் வந்து மேற்கு நோக்கி இருக்கிறாரு. இந்த மேற்கு நோக்கி இருக்கிற கோயில் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அப்புறம் இதோட மெயினான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதகத்தில் வந்து தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து சிவன்கிட்ட வச்சு அர்ச்சனை செய்கிறாங்க. பிறவி தோஷம் எதுவும் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா, போன ஜென்மத்தில் எதுவும் தோஷங்கள் இருக்குது, அதோட செஞ்ச பாவங்களோட தோஷங்கள் எதுவும் இருக்குன்னா அதோட பலன்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறாங்க.
புடிச்சிருக்கோம் இல்லையா?
மெயினாக வந்து பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இது மெயினாக முக்கியமான கோயிலுங்கிறதும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கோயிலில் வந்து ப பரிகாரங்கள் பண்ணாங்கன்னா பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த சுவாமியோட பேரே வந்து பார்த்திங்கன்னா பிறவி மருதீஸ்வரர்னு பேர் இருக்குது. அடுத்து இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படைக்கும் தொழிலான பிரம்மாவோட பதவியே வந்து பறி போயிடுச்சு. அந்த பிரம்மாவே வந்து இந்த கோயிலை வழிபட்டு அந்த ப படைக்கும் தொழிலை வந்து அந்த பதவியை திரும்ப பெற்றார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பு உண்டு. இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மரகத Maragatha Lingam இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன், வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யேஸ்வரர் கோயிலில் மரகதம் லிங்கம் இருக்குது. அதை வந்து நாங்கள் போன டைமில் வந்து பார்க்க முடியல. ஆனால் இந்த கோயிலில் மறுநாள் காலையில் நாங்கள் வந்து பார்க்கும்போது ஒம்பதரை மணிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் அந்த வெயிட் பண்ணி அந்த அபிஷேகத்தை பார்த்தோம். ஸோ அந்த அபிஷேகத்துக்காக உண்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே தன்னோட முடிஞ்சதை வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன கொடுக்குறதுன்னு பார்த்தோம்னா, பக்கத்தில் எதுவுமே கடை திறக்கலை. ஏன்னா எல்லாருமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் பீப்புள்ஸ் தான் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க.
அங்கே இருக்கிறவங்க வந்து சொன்னாங்க, இதுமாரி வந்து வில்வம் இலத்தை இலையில வந்து அர்ச்சனை பண்ணால் நல்லதுன்னு சொல்லிட்டு. நானுமே அங்கே மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஆனால் வந்து அந்த கோயிலோட தலை விருட்சம் வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம் தான். அங்கே இருந்து எங்களுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வந்து பறித்து கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து அர்ச்சனைக்கு கொடுத்து அபிஷேகம்லாம் பார்த்தோம். லிங்கம் மரகத லிங்கத்தை வந்து தனியான தனி ஒரு அறையில் வச்சு தான் வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அது வந்து அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமால்ட்டு அதை லாக்கரில் வச்சு பூட்டிடுறாங்க சேஃபாகவே. இந்த கோயிலோட அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி தேவி வந்து சிவனை நோக்கி கடும் தவத்தில் இருக்கிறாங்க. அப்போ வந்து கஜமுகன்கிற வந்து ஒரு அரக்கன் அரக்கன் வந்து பார்வதி தேவியோட தவத்தை வந்து கலைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அப்போது பார்வதி தேவி வந்து சிவனை வந்து வேண்டினதுனால சிவன் வந்து கஜமுகனை வந்து கொன்று கஜ சம்ஹார மூர்த்தியாக தெற்கு நோக்கி இருக்கிறாரு. இந்த கோயிலோட தலை விருட்சம் வந்து பார்த்திங்கன்னா வில்வம். இந்த வில்வ மரத்துக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் இருக்கார், லிங்கம். அந்த சிவன் வந்து பார்த்திங்கன்னா சுயம்புவாகவே உருவாகியிருக்காரு. அந்த சிவனோட பேர் வந்து பார்த்திங்கன்னா வில்வரண்யம்னு பேர் அவருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, பிரம்மாவோட பதவி பறி போனதுனால பிரம்மா வந்து இங்கே கடும் தவத்தில் இருக்கிறாரு சிவனை நோக்கி. அப்போது அவர் தான் வந்து இங்கேருந்து இந்த குளத்தை வந்து உருவாக்குனார். இந்த குளத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம தீர்த்தம் இது. ஸோ இந்த குளத்தில் இருக்கிற தண்ணியில் தான் இருந்து தண்ணியை தான் வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க.
கோயிலோட டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து செவன் டு டுவெல் இருக்குது, ஓப்பன் பண்ணுவாங்க. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா evening four to eight o'clock வரைக்கும் இருக்குது. சில நேரத்தில் எயிட் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூஷனில் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.